ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. நம வாராகி. நாம் இந்த பதிவில் கார்த்திகை மாதம், அதாவது சோமவாரத்தின் சிறப்பையும் சோமவார விரத முறையை பற்றியும் சிந்திப்போம். முதலில் கார்த்திகை சோமவாரம். சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை சமஸ்கிருதத்தில் குறிக்கும் மற்றொரு பெயராகும். நம் முன்னோர்கள் வாரத்தின் ஏழு நாட்களையும் ஏழு தெய்வங்களுடன் ஒப்பிட்டு கூறுகிறார்கள். அதில் திங்கட்கிழமையை சந்திரனுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பானது என்று கூறுகிறார்கள். திங்கள் என்பது சந்திர பகவானின் மற்றொரு பெயராகும். இந்த திங்கட்கிழமையன்று சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சந்திரனால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழலாம். சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள். பொதுவாக சந்திரனை மனோகாரகன் என்பார்கள். நம் மனதிற்கு மனக்குழப்பம், மன சஞ்சடம், மனநல குறைபாடு போன்ற விஷயங்களுக்கு சந்திரனே காரணமாகிறார். முக்கியமாக கடகராசியில் இருக்கும் அன்பர்கள், கடகராசிக்கு சந்திரனே அதிபதியாகிறார். ஆகையால் கடகராசியில் இருப்பவர்கள் இந்த திங்கட்கிழமையன்று சிவபெருமானை வழிபட்டு வருவதால் அவர்கள் வாழ்க்கை மேன்மையடையும். அடுத்து, எதற்காக சிவபெருமானுக்கு கார்த்திகை சோமவாரம் அன்று சங்காபிஷேகம் செய்கிறார்கள்? சங்கு என்பது கடலில் தோன்றும் இயற்கையான பொருளாகும். இந்த சங்கு மகாலட்சுமி சொரூபம் என்பார்கள். ஆகையால் இந்த சங்கின் மூலம் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு பெற்று வாழலாம். செல்வம் செல்வாக்கு மட்டுமல்ல, நோயின்றி பதினாறு செல்வமும் பெற்று வாழலாம். எதற்காக இந்த கார்த்திகை மாதம் சங்கபிஷேகம் செய்கிறார்கள்? இந்த கார்த்திகை மாதத்தில்தான் சிவபெருமானானவர் திருவண்ணாமலையில் விஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் அடியும் முடியும் காட்டி அக்னி பிழம்பாக காட்சியளித்தார். ஆகையால் சிவபெருமானின் உடல் சூட்டை தணிப்பதற்காகவே இந்த சங்காபிஷேகம் செய்கிறார்கள். பொதுவாக சிவபெருமானுக்கு அலங்காரத்தை விட அபிஷேகமே மிக பிரியம். அதில் மிகவும் இரண்டு முக்கியமான அபிஷேகங்கள் அன்னாபிஷேகம், சங்காபிஷேகம் என்பார்கள். இந்த அபிஷேகங்களை தரிசனம் செய்வதற்கு அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கிட்டாது. இதைத்தான் சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பார். சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டும்தான் சிவபெருமானை சிந்திக்க முடியும், சிவபெருமானின் கோவிலுக்கு செல்ல முடியும், சிவபெருமானின் அபிஷேகங்களை காண முடியும், சிவபெருமானை தரிசிக்க முடியும். இந்த பாக்கியம் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கிட்டாது. அடுத்து, கோவில்களில் நடக்கும் சங்கபிஷேகம். கோவில்களில் நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு போன்ற எண்ணிக்கைகளில் சங்குகளை பரப்பி அதில் புனித நீரை ஊற்றி அதை கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி போன்ற புனித நீர்களை நிரப்பி பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களை நிரப்பி அதில் வேள்வி செய்து அந்த நீரை சிவபெருமானுக்கு அபிஷேகமாக செய்வார்கள். எனவே சங்குகள் இரண்டு வகைப்படும். முதலாவது சங்கு. இந்த சங்கானது பூஜை காலத்தில் வாசிக்கப்படும் சங்கு. இதில் நம் காத்தை ஊதினால் இதிலிருந்துதான் நாதம் வெளியேறும். மற்றொரு சங்கு. இந்த சங்கு கோவில்களில் அபிஷேகத்திற்கு மட்டுமே பயன்படுத்துவார்கள். இந்த சங்கில் நம் காத்தை ஊத முடியாது.
இந்த சங்கை தான் வலம்புரி சங்கு என்பார்கள். இந்த சங்கு வேறு எங்கேயும் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கிடைத்திராது. இந்த வலம்புரி சங்கில் மட்டும்தான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அது என்ன வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு? வலம்புரி சங்கானது அதன் காது பகுதியானது வலது பக்கம் திரும்பியிருக்கும். இடம்புரி சங்கானது அதன் காது பகுதி இடது பக்கமாக திரும்பியிருக்கும். இந்த வலம்புரி சங்கை வைத்து அபிஷேகம் மட்டுமே செய்ய முடியும். இடம்புரி சங்கை வைத்து நாதம், அதாவது ஓசை மட்டுமே எழுப்ப முடியும். இந்த கார்த்திகை சோமவாரம் அன்று நாம் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிப்பது, சிவபெருமானுக்கு தொண்டு செய்வது, அன்னதானத்திற்கு உதவி செய்வது மற்றும் சங்குகள் வாங்கி தருவது போன்ற புனிதமான காரியங்களை செய்யலாம்.